நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது பக்கம் ஐந்து, இவற்றை முயல்க. பின்வரும் விகிதமுறு எண்களை தசம எண்ணாக மாற்றுக. விகிதமுறு எண்ணா இந்த வடிவத்தில் இருக்கும், பி பை கியூ வடிவத்தில் இருக்கும். இதை புள்ளி வச்ச எண்ணை தசம எண்ணாக மாற்ற சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு கணக்கை பாருங்கள், நாலு பை அஞ்சு. இதில் ரெண்டு முறை இருக்குது. என்ன அர்த்தம்னா நாலு வகுத்தல் அஞ்சு அப்படியும் செய்யலாம். இல்லைன்னா பகுதியை என்ன பண்ணலாம்னா பத்து, நூறு, ஆயிரம்னு மாற்றிக்கலாம். பத்துனா ஒரு ஸ்தானம் கழித்து புள்ளி வைப்போம், நூறுனா ரெண்டு ஸ்தானம் கழித்து புள்ளி வைப்போம். அதனால் ரெண்டு முறை இருக்குது, ரெண்டு முறையிலையும் சொல்லித்தரேன். இப்போ நாலு வகுத்தல் அஞ்சு தொகுதியில் உள்ளதை உள்ளே போடணும், பகுதியில் வெளியில் போடணும். வகுப்படும் எண் வகுக்கும் எண். இப்போ நாலை அஞ்சால் வகுக்க போகிறோம். நாலில் எத்தனை அஞ்சு இருக்குது? இல்லை. அப்போது ஜீரோ புள்ளின்னு வச்சுக்கிட்டோம், இங்கே ஜீரோ சேர்த்துக்கிட்டோம். நாற்பதில் எத்தனை அஞ்சு இருக்குது? எட்டு அஞ்சா நாற்பது. அப்போ ஆன்சர் என்ன? ஜீரோ புள்ளி எட்டு. இப்படியும் செய்யலாம். இல்லைன்னா இந்த அஞ்சை என்ன பண்ணலாம்? பத்தாக மாற்றிக்கலாம். பத்தாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும்? ரெண்டால் பெருக்கணும். அப்போ மேலேயும் ரெண்டால் பெருக்கணும், கீழேயும் ரெண்டால் பெருக்கணும். அப்போ நாலு ரெண்டா அஞ்சு பெருக்கல் ரெண்டு, நாலையும் ரெண்டையும் பெருக்குனா எட்டு, அஞ்சையும் ரெண்டையும் பெருக்குனா பத்து. பத்தில் எத்தனை ஜீரோ இருக்குது? ஒரு ஜீரோ இருக்குது. அப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போது புள்ளி எட்டுன்னு அர்த்தம். ஒரு ஸ்தானம் கழித்து இதுக்கு முன்னால் என்ன வச்சுக்கணும்? ஜீரோ சேர்த்துக்கணும். அடுத்து ரெண்டாவது கணக்கு, ஆறு பை இருபத்தி அஞ்சு ஈக்குவல் டு, இதை என்ன பண்ணலாம்? இருபத்தஞ்சை நூறாக மாற்றலாம். நூறாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும்? நாலால் பெருக்கணும். அப்போது மேலேயும் நாலால் பெருக்குங்க, கீழேயும் நாலால் பெருக்குங்க. ஆறு நாளாக இருபத்தி நாலு பை நூறு. எத்தனை ஸ்தானம் கழிச்சு? ரெண்டு ஜீரோ இருக்கிறதுனால ரெண்டு ஸ்தானம் கழிச்சு புள்ளிக்கணும். இப்போ புள்ளி ரெண்டு நாலு, முன்னால் என்ன பண்ணணும்? ஜீரோ சேர்த்துக்கணும். அடுத்து மூணாவது கணக்கு, நானூற்றி எண்பத்தாறு பை ஆயிரம். அப்போ எத்தனை ஸ்தானம்? மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி நாலு எட்டு ஆறு, எதுவுமே இல்லைன்னா முன்னால் ஜீரோ சேர்த்துக்கிடுவோம். அடுத்து நாலாவது கணக்கு, ஒன்று பை ஒம்பது. இந்த ஒம்போதை பத்தாக மாற்ற முடியாது, நூறாக மாற்ற முடியாது, ஆயிரத்தால் முடியாது. அப்போ வகுத்து தான் காட்டணும். ஒன்றை ஒம்போதால் வகுக்க போகிறோம். ஒன்றில் ஒம்பது இருக்கா? இல்லை. அப்போ என்ன செய்யணும்? ஜீரோ புள்ளி வச்சுட்டு இங்கே ஜீரோ வச்சுக்கணும். எத்தனை தடவை இருக்குது? ஒரு தடவை இருக்குது. ஓர் ஒம்பது ஒம்பது, மீதி எத்தனை? ஒன்று, ஜீரோ வச்சுக்கிறோம். எத்தனை தடவை இருக்குது? ஓர் ஒம்பது ஒம்பது, மீதி ஒன்று, ஜீரோ, ஓர் ஒம்பது ஒம்பது போய்கிட்டே இருக்கும். அப்போ ஜீரோ புள்ளி ஒன்று ஒன்றுன்னு போய்கிட்டே இருக்கும். இப்படி எழுதலாம். இல்லைனா ஜீரோ புள்ளி ஒன்றுக்கு மேலே பார் போட்டுட்டோம்னா என்ன அர்த்தம்னா இது ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். அடுத்த அஞ்சாவது கணக்கு, மூணு ஒன்று பை நாலு. இது என்ன வடிவத்தில் இருக்குது அப்படின்னா கலப்பு பின்ன வடிவத்தில் இருக்குது. இதை தகா பின்னமாக மாற்றணும். தகா பின்னமாக மாற்றுறதுக்கு என்ன செய்யணும்னா இந்த ரெண்டையும் பெருக்கி இதை கூட்டிடணும். நாலையும் மூணையும் பெருக்குனா நான் மூணா பன்னெண்டு, பன்னெண்டு கூட ஒன்றை கூட்டினா பதிமூணு பை நாலு. இப்படி வச்சு வகுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா என்ன பண்ணிக்கலாம்னா இருபத்தஞ்சால் மேலெங்கிலையும் பெருக்கணும். பதிமூணா நாலால் வகுப்போமா? முன்னாங்கா பன்னெண்டு, மீதி ஒன்று, ஒன்றில் இருக்கா? இல்லை. அப்போ இங்கே புள்ளி வச்சுக்கிட்டோம். இங்கே புள்ளி வச்சுக்கிட்டு ஜீரோ சேர்க்குறோம். ரெண்டு தடவை இருக்குது. ஈர் நாளாக எட்டு, மீதி ரெண்டு, இருபது. இருபதில் எத்தனை தடவை இருக்குது? அஞ்சு தடவை இருக்குது, நாலு. அப்போ ஆன்சர் என்ன? மூணு புள்ளி ரெண்டு அஞ்சு. இதை மூணு புள்ளி இருபத்தஞ்சுன்னு வாசிக்கக்கூடாது, மூணு புள்ளி ரெண்டு அஞ்சு. இது என்ன வடிவத்தில் இருக்குது? விகிதமுறு வடிவத்தில் இருக்குது. விகிதமுறு வடிவத்தில் இருக்குது. இப்போ தசம வடிவமாக மாற்றியாச்சு. அடுத்து ஆறாவது கணக்கு, மைனஸ் ரெண்டு மூணு பை அஞ்சு. இப்போ மைனஸ் அப்படி வச்சுக்கோங்க. ஐ ரெண்டா பத்து, பத்து கூட ஒன்று கூட்டினா பதிமூணு பை அஞ்சு. என்ன பண்ணலாம்? அஞ்சை ரெண்டால் பெருக்கிக்கலாமா? அஞ்சை ரெண்டால் பெருக்குனா என்ன வரும்? பதிமூணு ரெண்டையும் பெருக்குனா இருபத்தி ஆறு பை பத்து. மைனஸா, அப்போது ஒரு ஸ்தானம் கழித்து புள்ளி வைக்கணும். அப்போ மைனஸ் ரெண்டு புள்ளி ஆறு. அப்போ ஆன்சர் என்ன? மைனஸ் ரெண்டு புள்ளி ஆறு. Okay, thank you.